ஜென்ரலாக மார்க்கெட்டோட ஓப்பனிங்கில் ட்ரேட் பண்ணாதீங்க. மார்க்கெட் செட்டில் ஆனதுக்கப்புறம் ட்ரேட் பண்ணுங்கன்னு தான் எல்லாரும் அட்வைஸ் பண்ணுவாங்க. அதுக்கு ரீசன் வந்து நம்மளால் அந்த மார்க்கெட்டோட ஓப்பனிங்கில் என்ட்ரி வந்து எடுக்க முடியாது. மார்க்கெட் ரொம்ப ஸ்பீடாக இருக்கும், வால்டாலிட்டியாக இருக்கும். அந்த டயத்தில் நம்ம நினச்ச பாயிண்டில் என்ட்ரி எடுக்கவே முடியாது. அந்த ரீசனுக்காக அவாய்ட் பண்ண சொல்லுவாங்க. பட் நம்ம இங்கே ஒரு ஆல்கோ ட்ரேடிங்னு ஒரு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுறோம். நமக்கு எப்போல்லாம் சிக்னல் கிடைக்குதோ இமீடியட்டாக ஒரு மார்க்கெட் ஆர்டர் பஞ்ச் பண்ணும். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு அட்வான்ஸ் ட்ரேடிங் டெக்னிக் யூஸ் பண்ணி தான் இந்த நம்ம ட்ரேடிங்கை நம்ம பண்ணுறோம். ஸோ இந்த ஆட்டோ ட்ரேடிங்கில் பார்த்தீங்கன்னா நமக்கு எப்போ சிக்னல் எடுத்தாலுமே இமீடியட்டாக வந்து ஒரு மார்க்கெட் ஆர்டரை பஞ்ச் பண்ணும். அதே மாதிரி எக்ஸிட்டுக்கும் இந்த டாரட் ஆர் ஸ்டாப் லாஸ் ஏதாச்சும் ஒன்று ரீச் ஆகலை டக்குன்னு ஒரு செல் ஆர்டரை பஞ்ச் பண்ணி நமக்கு எக்ஸிட் பண்ணி கொடுத்துரும். இந்த மாதிரி தான் இந்த ஆல்கோ ட்ரேட் வந்து ஃபங்க்ஷன் ஆகுது. ஸோ இதில் நான் ஓப்பன் பண்ணி ஆர்டர் பஞ்ச் பண்ணி காட்டுறேன். அது எப்படி ஆட்டோ ட்ரேட் நடக்குதுன்னு பாருங்கள், எப்படி எக்ஸிட் ஆகுதுன்றதையும் பாருங்கள். உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். டவுட் என்கொயரி இருக்குன்னா எனக்கு வாட்ஸ்அப்புக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு எனக்கு வாட்ஸ்அப்புக்கு ஷேர் பண்ணிங்கன்னா நான் PDF send பண்ணுறேன், படிச்சு பாருங்கள். எது டவுட் இருந்தாலும் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமலும் பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் இதே மாதிரி தான் டெய்லி காலைல நீங்கள் ஆர்டர் பஞ்ச் பண்ணணும். மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடியே ஒரு 8 o'clock, 8:30, 8, 9 o'clock இந்த டயத்தில் நீங்கள் ஒரு ஆர்டர் மேனுவலாக பஞ்ச் பண்ணணும். என்ன ஸ்கிரிப்ட், எத்தனை லாட்டு, டாரட் அமௌண்ட் என்ன, ஸ்டாப்லாஸ் அமௌண்ட் என்னன்னு இந்த பேசிக் திங்கை டெய்லி காலையில் நீங்கள் ஆர்டர் பஞ்ச் பண்ணுவீங்க. லைவ் மார்க்கெட்டில் ட்ரேடிங் வந்து ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஸோ இது எப்படி நடக்குதுன்னு பாருங்கள். ரோபோ ஓப்பன் பண்ணியாச்சு. இருக்க ஓல்டு டேட்டாவை டெலீட் பண்ணணும். அதுக்கு நம்ம டெலீட்டில் ஆல் கொடுத்துருவோம். ஸோ டெலீட் போயிட்டு ஆல் கொடுக்கலாம். டேட்டா ஃபீல்டில் இங்கேயும் டெலீட் பண்ணுவோம். Open Ami broker chart open ஆயிருக்கு. ஃபஸ்ட்டு நிஃப்டியோட ஃபியூச்சர் சார்ட்டை நம்ம ஆட் பண்ணுறோம். டெய்லி காலையில் இதே மாதிரி தான் ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபியூச்சர் சார்ட்டை தான் ஆட் பண்ணணும். சர்ச் ஆட் கொடுப்போம், ஆட் ஆயிரும். லைவ் ஃபீட் ஸ்டார்ட் செலக்ட் பண்ணலாம். Next backfill 30 days. இப்போ பேங்க் நிஃப்டியோட ஃபியூச்சர் சார்ட் லோட் ஆயிடுச்சு. 25,913 இருக்குது. ஸோ 25,900 இப்போ நம்ம ஆர்டர் பஞ்ச் பண்ண போகிறோம். டெய்லி நம்ம பண்ணுறது ட்ரேடிங் பண்ணுறது ஆப்ஷனில் தான் ட்ரேடிங் பண்ணுறோம். ஆப்ஷன் பையிங் தான். ஒன்று கால் ஆப்ஷன் இல்லாட்டி புட் ஆப்ஷனில் பையிங் பண்ணுற மாதிரி தான் நம்ம ட்ரேடிங் வந்து பண்ணிகிட்ருக்கோம். பட் என்ன ஸ்ட்ரைக் ப்ரைஸ் சூஸ் பண்ணுறது, அதாவது டெய்லி எதில் ஆர்டரை பஞ்ச் பண்ணுறதுன்றதுக்கு நம்ம டெய்லி என்ன பண்ணுறோன்னா ஃபியூச்சர் சார்ட்டை ஆட் பண்ணிவிட்டு கடைசியாக என்ன க்ளோசிங் ப்ரைஸ்ன்னு சொல்லி பார்க்குறோம். அந்த க்ளோசிங் ப்ரைஸ் என்ன இருக்கோ அதில் அப்படியே ஒரு ஆர்டரை பஞ்ச் பண்ணிடுறோம். கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன்னு சொல்லிட்டு ரெண்டையுமே கொடுத்துருவோம். நமக்கு இந்த டூல் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டிசைட் பண்ணிக்கும். ஸோ கால் ஆப்ஷனில் என்ட்ரி எடுக்கணுமா இல்லை புட் ஆப்ஷனில் என்ட்ரி எடுக்கணுமான்னு சொல்லிட்டு அதுவே ஆட்டோமேட்டிக்காக டிசைட் பண்ணி நமக்கு என்ட்ரி எடுக்கும். ஸோ அது மார்க்கெட்டோட ஃப்ளோவை பொறுத்து தான். மார்க்கெட் மேலே ஏறுற மாதிரி இருந்துச்சுன்னா கால் ஆப்ஷன், அதே மார்க்கெட் கீழே இறங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா புட் ஆப்ஷனில் என்ட்ரி எடுக்கும். ஸோ இது ஆட்டோமேட்டிக்காக நடக்கிற மாதிரி நம்ம செட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம பேசிக்காக ஒரே ஃபார்மெட்டில் தான் டெய்லி காலில் இன்புட் தருவோம். இப்போ நம்ம காப்பி பண்ண அந்த கால் ஆப்ஷனை பேஸ்ட் பண்ணிக்கிறோம். கீழே அதே மாதிரி பேஸ்ட் பண்ணிவிட்டு இந்த சீன்றதை மட்டும் பீன்னு மாற்றிக்கலாம். சீனா கால் ஆப்ஷன், பீனா புட் ஆப்ஷன்.
இங்கே போர்ட்ஃபோலியோ செட்டிங்கில் இப்போ எத்தனை லாட்டுன்னு ஆர்டர் போடணும். ஸோ நம்ம இங்கே ஒன்றுன்னு இருக்குல்ல, இங்கே தான் நம்ம சேஞ்ச் பண்ணணும். ஒரு லாட்டா, 2 லாட்டா, 5 லாட்டான்னு. நான் 20 லாட்டுக்கு ஆர்டர் போடுறேன். கீழேயும் அதே மாதிரி மாற்றிடுறேன். இங்கே ஸ்டார்ட்டுக்கு கீழே நெக்ஸ்ட்டு கிளிக் பண்ணுறோம். ரெண்டுலேயுமே பண்ணிடலாம். டேஷ்போர்ட், ஃபைல், ஸ்டார்ட். இது கொடுத்தோன்னா ஆட்டோ ட்ரேட் நமக்கு இனிஷியேட் ஆயிரும். ஒன்ஸ் நமக்கு இனிஷியேட் ஆனதுக்கப்புறம் டார்கெட் அமௌண்ட் செட் பண்ணணும். 10,000 ருபீஸ் டார்கெட் செட் பண்ணுறோம். மார்க்கெட் ஓப்பன் ஆகிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு ட்ரேடிங் ஸ்டார்ட் ஆயிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். 5 மினிட் ஆஃப் ட்ரேடிங்கில் 11,175 ரீச் ஆயிருக்கு. ஸோ அதுக்கப்புறமும் கண்டினியூஸாக மார்க்கெட் புல்லிஷ் மொமெண்டம் தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் இன்றைக்கி ஆல்கோவில் என்ட்ரி எடுத்தது எக்ஸிட் ஆயிருக்கு. இது ரிலேட்டட் டவுட் என்கொயரிக்கு எனக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்புக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.